விவசாயிகள் பிரச்சனைகள் குறித்து விவாதிப்பதற்காக சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்ட வலியுறுத்தி டெல்லி ராம்லீலா மைதானத்தில் நாடு முழுவதிலும் இருந்து வந்துள்ள ஆயிரக்கணக்கான விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து நம்ம செய்த சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாய அமைப்புகள் நாடு முழுவதும் பல்வேறு விவசாய பிரச்சனைகளை முன்னிறுத்தி மத்திய அரசு எங்களுடைய பிரச்சனை உடனடியாக தலையிடணும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. தமிழகத்திலிருந்து விவசாயிகள் கலந்து கொண்டிருக்கிறார்களா? இந்த போராட்டத்தின் வடிவம் என்னவா இருக்கு?
நாடு முழுவதும் இருந்து ஒரு லட்சத்திற்கும் அதிகமான விவசாயிகள் இன்று டெல்லியில் நடைபெறும் இந்த விவசாயிகளுடைய பேரணியில் பங்கேற்க இருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து நானூற்றுக்கும் அதிகமான விவசாயிகள் ஐயா கண்ணு அவர்கள் தலைமையில் இன்று ராம்லீலா மைதானத்திலிருந்து ஜந்தர் மந்தர் பகுதிக்கு பேரணியாக செல்ல இருக்கிறார்கள். தற்பொழுது அந்த காட்சிகளை தான் வந்து இங்கே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தை சார்ந்த அனைத்து விவசாயிகளுமே இந்த பேரணியில் வந்து பங்கேற்கிறார்கள். குறிப்பாக விவசாயிகளுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட்ட வேண்டும், விவசாயிகளுக்கான அந்த குறைந்தபட்ச விலை நிர்ணயம், விவசாய கடன் தள்ளுபடி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டமானது இன்று டெல்லியில் நடைபெறுகிறது. நாடு முழுவதும் உள்ள அனைத்து விவசாய சங்கங்களை சார்ந்த அனைத்து விவசாயிகளும், ஆண்கள் பெண்கள் என அனைவருமே இந்த விவசாய போர் பேரணியிலிருந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். பாலா, தற்பொழுது நம்மளுடைய தமிழகத்தை சார்ந்த விவசாயிகள் சார்பாக ஐயா கண்ணு அவர்கள் நம்மளுடன் இணைந்திருக்கிறார்கள். ஐயா, என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கீங்க?
ஆமா, எங்களுக்கு வந்து லாபகரமான விலையும் கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று டெல்லியிலே கடந்த ஆண்டு போராடினோம். அந்த போராட்டத்தின் விளைவாக இந்தியாவில் இருக்க எல்லா விவசாய சங்கங்களும் ஒருங்கிணைந்து இன்னைக்கு முன்னூத்தி அறுபத்தோரு விவசாய சங்கங்கள் சேர்ந்து பத்து லட்சம் விவசாயிகளை திரட்டி இருக்கிறோம் டெல்லியிலே. இந்த பத்து லட்சம் விவசாயிகளும் இன்று எங்களுக்கு லாபகரமான விலையும் கடன் தள்ளுபடியும் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கவில்லை என்றால் நாங்கள்லாம் இன்னைக்கு வந்து போறதில்லை, ஊருக்கு போறதில்லை, இங்கே நிர்வாணமாக படுத்துக்கொள்வோம். அரசு எங்களை காப்பாற்றுகிறதா இல்லையா? முன்னாடியே எங்களுடைய சட்ட வேஷெல்லாம் கட்டிருச்சு, இப்போ எங்கள் ஜட்டியும் கழட்டிக்கிங்க அப்படின்ட்டு நாங்கள் போராட்டம் நடத்திருக்கோம்.
அந்த விவசாயிகள் பிரச்சனையை தீர்ப்பதற்கான சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தை வந்து மத்திய அரசு செவிசாய்த்து கேட்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கடந்த பல்வேறு ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கீங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளாக டெல்லியில வந்து தமிழகத்தை சார்ந்த பல்வேறு விவசாயிகளை போராடுறீங்க. ஆனால் மத்திய அரசு சார்பில் யாருமே வந்து பார்க்காத சூழ்நிலையில நாடாளுமன்ற கூட்டம் கூடுவது வந்து சாத்தியமா?
நாடாளுமன்ற கூட்டம் கூட்ட வேண்டியது மத்திய கடமை. ஜனத்தொகையில நூத்தி இருபது கோடி எண்பது கோடி பேர் விவசாயி. கூட்டவில்லை என்றால் இங்கே தற்கொலை பண்ணி சாவோம் விவசாயம் எல்லாம்.
தற்பொழுதுதான் பார்த்தோம், அதாவது விவசாயிகளுடைய பல்வேறு கோரிக்கைகளை மத்திய அரசு செவிசாய்த்து கேட்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி தான் தற்பொழுது இந்தியாவில் உள்ள அனைத்து விவசாயிகளும் இங்கே டெல்லியில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த அது தொடர்பான காட்சிகளை தான் தற்பொழுது பார்க்கிறோம். பாலா.
கடன் நிவாரணம், விளைபொருட்களுக்கு